Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த இரண்டு நாள் வகுப்பு முடித்த உடனே அவங்களுக்கே அவங்க பிரச்சனையை பார்த்துக்கலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை நம்மால் சமாளித்து கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு தைரியமும் நம்பிக்கையும் நிச்சயமாக ஏற்படும். இதுதாங்க நம்மளுடைய யூனிக் பரம்பரா பொக்கிஷத்தினுடைய யூஎஸ்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு நாள் வகுப்பாக இருந்தாலும் எந்த வகுப்பு நீங்கள் பரம்பரா பொக்கிஷத்தில் கலந்து கொண்டாலும் உங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் தைரியமும் வரும். உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே சமாளிச்சுக்கலாம், எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் என்னால் சமாளித்து கொள்ள முடியும் அப்படின்ற மிகப்பெரிய தைரியமும் நம்பிக்கையும் பரம்பரா பொக்கிஷம் நிச்சயமாக தரும். இந்த மலர் தேவதைகளை பற்றி நாம் பார்க்கும் பொழுது, இது முப்பத்தி எட்டு மலர் தேவதைகள் என்னெல்லாம் செய்வாங்க, அந்த மலர் தேவதை தேவைப்படுபவர்கள் எப்படி இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் எப்பொழுது பார்த்தாலுமே தேவையில்லாத பொருள்களை வாங்கி குவிச்சுக்கிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இலவசம் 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 சொல்லிட்டு யார் என்ன ஃப்ரீயாக கொடுத்தாலும் போய் ஃப்ரீயாக வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அது பின்னால் யூஸ் ஆகும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க அதை உபயோகப்படுத்துறதுக்குள்ள எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சே பல வருஷம் ஆயிடுது இல்லையா? ஒரு சில மக்கள் அப்படியே இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு எந்த மலர் தேவதையை தரும் பொழுது அவங்களுக்கு என்ன தேவை அதை மட்டும்தான் வாங்குவாங்க. ஏன்னா நம்மள நிறைய பேர் பாருங்களேன், பின்னால் உதவும் பின்னால் உதவும்னு சொல்லிட்டு தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிப்பவர்களாக நாம் இருப்போம். அது நம்மளுக்கு பணமும் விரயம் ஏற்படும், மனசுலையும் உளைச்சலை தரும், இடத்தையும் ஆக்குப்பை பண்ணிக்கும், வீட்லேயும் சில நேரங்களில் பிரச்சனை வரும். அப்போ ஒவ்வொரு மலரும் மனிதனின் குணாதிசயங்களுடன் மனிதன் செய்யும் செயல்களுடன் ஒத்து போகுது அப்படின்றத இந்த உலகத்திற்கு மிக எளிமையாக அனைவருக்கும் புரியும்படி மலர் மருத்துவத்தின் தந்தை டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள் இந்த மலர் மருத்துவத்தை அறிமுகப்படுத்தியதை நாம் ரொம்ப தெளிவாக பரம்பரா பொக்கிஷம் மற்றவர்களுடன் ஷேர் பண்ணிக்கிறோங்க.
இந்த வகுப்பு நாமளே எழுதிய புக்கும் நம்ம கொடுத்துருவோம். இந்த புக்குக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய சிம்பிளாக இருக்கும் பாயிண்ட்ஸ் எல்லாமே, நிறைய மிக எளிமையாக நீங்களே புரிஞ்சுக்கிற மாதிரியான வகையில் இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த புத்தகத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கலாக தினமும் நடைமுறை வாழ்க்கைக்கு எந்தெந்த மலர்கள் நமக்கு தேவைப்படுவார்கள், இல்லைன்னா முதல்ல நமக்கு வேணும் இல்லையா, நமக்கு என்ன மலர் தேவை அப்படின்றத நம்மளுக்கு தெரியணும், மற்றவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்மளுக்கு தெரியணும். இதை எல்லாமே மிக எளிமையாக கற்றுத்தரக்கூடிய இரண்டு நாள் வகுப்பு தான் பரம்பரா பொக்கிஷம் நடத்தக்கூடிய சிறப்பு மலர் மருத்துவ இரண்டு நாள் வகுப்பு. இதில் கலந்து கொண்டவர்களின் அனுபவங்களை நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம், வகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்றத.
மெயினாக பார்த்தோம்னா நம்ம குழந்தைகள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஃபோக்கஸ், அட்டென்ஷன் அது எல்லாமே இல்லாமல் இருக்குது. மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால, மொபைல் ஃபோன் அடிக்ஷனால், ப்ளஸ் பேரண்ட்ஸோட அட்டென்ஷன் இல்லாதனால சைல்டுஹுட்டில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்குது. அந்த கம்ப்ளைண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ குழந்தைகள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தலாம். Plus womens and house wifes வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நிறைய எமோஷ்னலாக, மென்டலாக நிறைய இஷ்யூஸ் வந்து இருக்குது. மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே. ஸோ மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்ம மலர் மருத்துவம் வந்து பெஸ்ட்டு. அதை வந்து எடுத்தோம்னா நம்ம இம்மீடியட்டாக அந்த இஷ்யூஸில் வந்து நம்ம வந்து வெளியே வர முடியும். விருப்பப்படுறவங்க இந்த வகுப்பை வந்து பயன்படுத்திக்கலாம், ஜாயின் பண்ணலாம். Thank you மேடம்க்கு வந்து ரொம்ப நன்றி.
இது நான் ஒரு அஸ்ட்ராலஜி விஷனில் நான் இதை flower medicine பார்க்கும்போது நம்மளுடைய அவங்க எடுக்கும் போதே சொன்னாங்க, நம்ம ஃப்ளவரோட ஒத்து போன அதை பரம்பரா பொக்கிஷம்னு எப்படி வச்சுருக்காங்கன்னா, நம்மளுடைய தமிழ், அதாவது நம் நாட்டுடைய இது வந்து பூக்கள் தான் எல்லாத்துக்குமே அப்படின்றது வந்து எனக்கு நல்லாவே கனெக்ட் ஆச்சு. ஆக்சுவலாக நம்ம பிறக்கும் பொழுதும் சரி, இறக்கும் பொழுதும் சரி, கோவிலுக்கு போகிறதுனா இருந்தாலும் நம்ம பூ தான் யூஸ் பண்ணணுன்ற போது சொன்னாங்க. கரெக்ட், அது மிகவும் கரெக்டு. லக்ஷ்மி மகாலட்சுமிக்கு நான் வந்து மல்லிப்பூ, ஒவ்வொரு தெய்வத்துடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி பூ கொடு போடுவோம். இதை வந்து அவங்க கிளியராக இந்த லண்டன் பேட்ச் மே flower medicine மூணையும் எனக்கு வந்து சொன்னது மிக தெளிவாக புரிஞ்சுது. அதை டிவைனோடு நல்லா கனெக்ட் ஆகுது. இது அஸ்ட்ராலஜி படியும் யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது எனக்கு நல்லா புரிய வருது. அதனால் இதை வந்து நீங்கள் ஃப்ளவர் மெடிசனை பற்றி டவுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பரம்பரா பொக்கிஷத்தில் வந்து சேர்ந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் வந்து நல்ல வளர்ச்சியை கிடைக்கும். அதாவது நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்களோ இல்லையோ, உங்கள் ஃபேமிலியோடைய ரெமிடிஸுக்கு இது மிகவும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் எல்லாரும் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து படிக்க முடியுமோ அதை வந்து படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆன்லைன்லேயும் எடுப்பாங்க, ஆனால் நேரடி வகுப்பு வந்து ரொம்ப சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு நேரடி வகுப்பு வந்து கலந்துக்க பாருங்கள்.
ஏன்னா எல்லோருமே பரம்பரா பொக்கிஷத்தில் மலர் மருத்துவம் படிப்பதற்கு வருபவர்கள் நிச்சயமாக மலர் மருத்துவத்தை பற்றி தெரிந்தவர்களாகவும் ஏற்கனவே யாரிடமாவது படித்தவர்களாக தான் இருக்காங்க. அப்போ படித்தவர்களுக்கே சில தேவைகள், சில விளக்கங்கள் தேவைப்படுகிறது. அதையும் பரம்பரா பொக்கிஷம் மிக தெளிவாக அனுபவ ரீதியாக எடுத்துக்காட்டுகள் மூலம் மிக தெளிவாக புரியும்படி உணர்த்தப்படும்.
ம நிறைய கிளாஸ் மற்றவங்க கிட்டலாம் அட்டன் பண்ணியிருக்கேன். இவங்க கிட்ட அட்டன் பண்ண பிறகு மேடம் கிட்ட அவங்க அம்மாவாகவும் தெரிகிறாங்க, அக்காவாகவும் தெரிகிறாங்க, குருவாகவும் தெரிகிறாங்க. நம்ம வாழ்க்கையில் நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயமும் நம்ம கவனித்து அழைச்சிட்டு போகிறாங்க. இது வந்து யாருக்குமே தெரியாது. நம்ம முன்னோர்கள் பெரியவங்களுக்கு கூட தெரியாத ஒரு விஷயத்த நமக்கு கரெக்டாக கரெக்டாக கைட் பண்ணுறாங்க. இவங்க மட்டும் தான் நல்ல முறையில் கைட் பண்ணுறாங்க. அக்கா, அம்மா, குரு எல்லாமே இவங்க தான். நம்ம ஃபேமிலி மெம்பராகவும் இருந்து கரெக்டாக கைட் பண்ணுறாங்க. இது வரையும் நமக்கு பெரியவங்களோட அட்வைஸ் வந்து எது கரெக்டு எது தவறு என்று நமக்கு புரியாது. ஆனால் இந்த மலர் மருத்துவம் மேடம் கிட்ட படித்த பிறகு நல்லா கரெக்டாக புரியுது. நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கைட் பண்ணிடுறாங்க. அந்த அதனால் நீங்களும் படித்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்க வாழ்த்துக்கள்.
ப்ளஸ் வந்து இது கண்டிப்பாக எல்லோரும் கற்றுக்கணும். மலை இந்த இந்த கிளாஸ் வந்து எல்லோரும் கற்றுக்கிட்டா அவங்கவுங்க டே டு டே லைஃப்பில் கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கள சுற்றி இருக்கிற பசங்களுக்கு, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இது மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். இதை நல்லாரும் யூஸ் பண்ணி அவங்களோட லைஃப்பை நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரணும். மேமோட கிளாஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க வந்து ஃபுல்லாக டெடிக்கேஷனாக ப்ளஸ் வந்து இதை இதுக்காகவே ஆக்சுவலாக அவங்க பண்ணுறாங்க. இப்போ நிறைய கிளாஸ்லாம் பார்த்திங்கன்னா இது ப்ளஸ் மற்ற மல்டிபிளாக இருக்கும். பட் இவங்க வெறும் மலர் மருத்துவத்தை பற்றி மட்டும் டீப்பாக அதில் சர்டிஃபிகேட் கோர்ஸ்லாம் கூட சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் கோர்ஸ் இருக்குன்னு. அதெல்லாம் பார்க்கும்போது எந்த இடத்துல I think அந்த மாதிரி யாரும் சொல்லலை. அந்த மாதிரி ஒன் இயர் கோர்ஸு ப்ளஸ் ஒரு ஒரு ஃப்ளவரை பற்றி ரிசர்ச் கிளாஸஸ்ஸு அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சாட்சி பாவம் அதெல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது அந்த கிளாஸே எனக்கு வரணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நெக்ஸ்ட் இதில் கண்டிப்பாக நான் சாட்சி பாவமும் வரணும்னு என்னோடய கடவுளை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வருவோன்னு நம்பிக்கை இருக்குது. இதில் கண்டிப்பாக வந்து விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வந்து சேஞ்சாக அவங்க லைஃப்பில் கண்டிப்பாக they will see the good changes.
நீங்களும் மலர் மருத்துவ வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு பாட்டி வைத்தியம் மாதிரி. நம்முடைய மனநிலையை நாமே கண்ட்ரோல் செய்ய முடியும்.
இல்லைன்னா பாருங்களேன், இன்னொருத்தர் நம்மளுடைய மனநிலையை கண்ட்ரோல் பண்ணிடுவார். நம்ம கோபமாக இருக்கிறதுக்கும் நம்ம சிரிக்கிறதுக்கும் நம்ம அழுவதற்கும் யாரோ ஒருத்தர் காரணமாக இருப்பாங்க. அப்படி இல்லாமல் நம்முடைய மனதை முடிந்தவரை நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்வதற்கு மலர் மருத்துவம் மிகப்பெரிய அளவில் உதவும்.